Astro Bakthi Talks நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமி நல்லாசிகள், வாழ்த்துக்கள்.
Astro Bakthi Talks நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அன்பு பக்தர்களே, செவ்வாய் இடமாற்றம், செவ்வாய் பெயர்ச்சி. ஒரு கிரகம் சின்ன கிரகம் அசைஞ்சு கொடுத்தா கூட அதனாலும் நிறைய மாற்றங்கள் நிகழும். ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு பிளானட்னா அது வந்து செவ்வாய் தான். செவ்வாய் இடமாற்றம் எப்போ நிகழப்போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஜூலை மாதம் பன்னெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை முதல் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி அஞ்சாம் தேதி திங்கட்கிழமை வரை. அப்போ ஜூலை பன்னெண்டுலேருந்து ஆகஸ்ட் இருபத்தஞ்சு வரை, அப்போ ஆல்மோஸ்ட் ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள் செவ்வாய் பகவான் தன்னுடைய சொந்த வீடான ரிஷபத்தில் மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு பெயர்ச்சி அடைகிறார். அப்போ தனம், தானியம், தைரியம், இந்த மூன்று சம்பத்துக்களும் இந்த மூன்று சொத்துக்களையும் தரக்கூடிய அதி அற்புதமான நாற்பத்தி எட்டு நாட்கள் ஜூலை பன்னெண்டு முதல் ஆகஸ்ட் இருபத்தி அஞ்சு வரை. இது பன்னிரெண்டு ராசிக்கும் நடக்க போகுது. இல்லை ஒரு ஒரு ராசிக்கும் உங்களுக்கு என்ன நடக்க போகுது?
இப்போ வரக்கூடிய செவ்வாய் பெயர்ச்சி மிக மிக நன்மை தரக்கூடிய யோகத்தை வாரி வழங்கக்கூடிய பயிற்சியாக அமைகிறது. ஜாதகத்திலே ஒரு ராசி கட்டத்திலேயோ குருவுடன் செவ்வாய் இணைந்திருந்தாலோ அல்லது குரு செவ்வாய் பகவானை பார்த்திருந்தாலோ இருவரும் ஒருவருக்கொரு பார்த்து கொண்டிருந்தாலோ குரு மங்கள யோகம் என்று ஏற்படுகிறது. இது ஜோதிட சாஸ்திரம் கொள்ளும் உண்மையான விஷயமாகும். அந்த வகையில் இந்த செவ்வாய் பெயர்ச்சி குருமங்கள யோகத்தோடு ஏற்படுது. குருமங்கள யோகம் ரொம்ப உகந்தது, யோகத்தில் ரொம்ப உயர்ந்த யோகமாக சொல்லப்படுது. செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து, பரிசு, பாராட்டு எல்லாமே கிடைக்கும், சகல சம்பத்தும் கிடைக்கும். அப்பேற்பட்ட பயிற்சி தான் இப்போ உங்களுக்கு வரப்போகுது. அப்போது அது பன்னிரெண்டு ராசிகளுக்குண்டான பலன்களை சொல்ல போகிறேன்.
ரிஷபராசி நேயர்களே, உங்கள் ராசிக்குத்தான் அந்த செவ்வாய் பகவான் வருகிறார். நான் எந்தெந்த சப்ஜெக்ட்லாம் பேச போகிறோம், இந்த செவ்வாயுடைய சப்ஜெக்ட் எதனெல்லாம் உண்டு அப்படிங்கிறத ஃப்ரண்ட்டில் ஒரு பத்து நிமிஷம் சொல்லியிருக்கிறேன். இப்போ ரிஷப ராசிக்கு இது என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும்? அதி அற்புதமாக இருக்க டைட்டிலே நாங்கள் உங்களுக்கு அப்படி தான் கொடுத்துருக்குறோம். அதி அற்புதமான யோகம், அற்புதமான மாற்றம், நல்ல வளர்ச்சி, ஏதோ ஒன்று ஒரு நல்ல விஷயம் உங்களுக்கு நடக்க போகுது. அதில் தான் ஏதோ ஒரு நன்மை நீங்கள் நீண்ட நாட்களாக ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருந்த ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது.
அது பணவரவாக இருக்கலாம், தனவரவாக இருக்கலாம், கடன் பிரச்சனைகளாக இருக்கலாம், வேலை வாய்ப்புகளாக இருக்கலாம், தொழில் அமைப்பாக இருக்கலாம், பிஸ்னஸாக இருக்கலாம், உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸாக இருக்கலாம், லாபமாக இருக்கலாம், நீங்கள் கொடுத்து ஏமாந்த பணங்காசுகளாக இருக்கலாம், வம்பு வழக்குகளாக இருக்கலாம், சொத்து பிரச்சனைகளாக இருக்கலாம், தொழில் அமைப்புகளாக இருக்கலாம், வேலை வாய்ப்பாக இருக்கலாம், வேலை செய்கிற இடத்துல வரக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கலாம், கணவன் மனைவி இடையே வரக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கலாம், குழந்தை பாக்கியம், திருமண யோகம், நோய் நொடிகள், ஆரோக்கியம், இப்படி எந்த வகையில் எடுத்துக்கொண்டாலும் ரிஷபராசி என்பர்களே நீங்கள் ஜெயிப்பது உங்களுக்கு வெற்றி நிச்சயம். ஒரு சின்ன குழந்தை ஒரு ஆட்டிசம் ப்ராப்ளம் இருக்குது. நான் இது நிறைய இடங்களில் சொல்லியிருக்கேன். ஆட்டிசம் ப்ராப்ளத்தில் நிறைய குழந்தைகளுக்கு நம்ம பரிகாரங்களும் சொல்லியிருக்கிறோம், செய்யவும் செஞ்சுருக்கிறோம். இன்னும் சொல்லப்போனால் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நல்ல வளர்ச்சி குன்றிய குழந்தைகளுக்கெல்லாம் கூட பரிகாரங்கள் செஞ்சு கொடுத்து அவங்க சரியாயிருக்காங்க. அப்போ அந்த மாதிரி ஆரோக்கிய குறைவுகளுக்கு பிறப்பிலேயே இந்த ஆட்டிசம் ப்ராப்ளம் குழந்தைகளுக்கான ஆரோக்கிய குறைவாக இருக்கலாம். அப்படி இல்லைன்னா நல்லா இருந்துகிட்டே இருப்பாங்க, திடீர்னு அவங்களுக்கு ஒரு ஒரு ஸ்ட்ரோக் வந்த மாதிரி இது ஏதேனும் ஒரு வியாதி திடீர்னு ஒரு நோய்படுத்தி எடுத்து தாக்கத்தை ஏற்படுத்திடும், ஆளை சுருட்டி படுக்கையில் போட்டுடும், அல்லது தீர்க்க முடியாத பிரச்சனைகளாக இருக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு தீர்க்க முடியாத நோய்கள் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால், ஆப்ரேஷன்ஸ் அது இதுன்னு தான் இருக்குமே ஆனால் பயம் வேண்டாம் ரிஷபராசினியர்களே, தைரியமாக இருங்க. வாராகி இருக்கிறாங்க, தைரியமாக இருங்க, வாராகி இருக்கிறாங்க. அற்புதமான முறையில் நிறைய பரிகாரங்கள் இருக்குது, ஹோமங்கள் இருக்குது. ஆயுள் பாவத்தையே திருப்பி தரத்துக்கு சிவபெருமான்ட்ட மார்க்கண்டேயர் வாங்கியிருக்கார். அப்போ உங்களுக்கான ஹோமம் என்ன, உங்களுக்கான பரிகாரம் என்ன என்பதை தெரிந்து செய்வீர்களே ஆனால் அந்த மன பயம் விலகும், ஆரோக்கியம் அதிகரிக்கும். நீங்களும் ஆரோக்கியத்தோடு சிறப்பான முறையில் நல்ல முறையில் ஆரோக்கியமாக நீங்கள் வாழ்வதற்கு வழிவகை உண்டு ரிஷபராசி நேயர்கள். அப்போ நோய்கள் குணமாகும், ஆரோக்கியம் அதிகரிக்கும். நான் பல பேருக்கு சொல்லுவது உண்டு, அறுபதாம் கல்யாணம் பண்ணிக்கோங்க சார், வீட்டில் பண்ணுங்க, நான் திருக்கடையூர் போகிறேன், நான் திருக்கடையூர் போகிறேன். அங்கே போய் என்ன பண்ண போகிறீங்க? அங்கே ஏற்கனவே சாமி தான் இருக்கார். அப் வீட்டில் வச்சு செய்யுங்க, மங்கள விசேஷங்கள்லாம் வீட்டில் வச்சு செய்யுங்க சார்னு சொல்வது உண்டு. என்னுடைய கிளைண்ட்ஸுக்கு நான் அப்படி தான் பண்ணுறது. வெளிநாடுகள் இருந்தால் கூட நாம் போய் அங்கே போய் செஞ்சுட்டு செஞ்சு வச்சுட்டு வந்துடுவோமே தவிர ஆலய வழிபாடுகள்ன்றது வேறு. இது வந்து மனிதர்களுக்கு செய்து கொள்ள கொள்ள வேண்டிய சுபகர்மா. சாந்தி அபிஷேகம், அப்போ ரிஷப ராசி நேயர்களே, இது போல் மங்கள விசேஷங்கள், அறுபதாம் கல்யாணம், எழுபதாம் கல்யாணம், எண்பதாம் கல்யாணம், இதெல்லாம் வீட்டில் மங்கள விசேஷங்கள் நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. நல்ல முன்னேற்றம் இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் ரிஷபராசி நேயர்களே, ஆரோக்கியத்தில் உயர்வு, மன பயம் மரண பயம் இருக்குமே ஆனால் அந்த பயம் விலகும். அதே போல் இட பிரச்சனைகள், தொழில் பிரச்சனைகள். இப்போ நம்ம நிறைய கம்பெனிஸ் பார்க்குறோம். இன்னும் நம்ம பெரிய பெரிய கம்பெனியே பார்க்க வேணாம், எளிமையாக சொல்கிறேன். இந்த குமாரபாளையம் சைடெலாம் அந்த தறி செய்யக்கூடியவர்கள், இந்த நாலு முழம் வேஷ்டி பண்ணக்கூடியவங்க, அந்த பச்சை கலரில் பண்ணக்கூடியவங்க, தறி செய்யக்கூடியவர்கள், வேஷ்டிகள்லாம் சின்ன சின்ன வேஷ்டிகள் செய்யக்கூடியவர்கள், குமாரபாளையம் சைடு, சேலம் சைடு நாலு முழம் வேஷ்டி பண்ணக்கூடியவங்க. அப்போது இந்த சிறு தொழில் செய்யக்கூடியவர்கள், நெசவாளர்கள், டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, அது பெரிய டெக்ஸ்டைலாக இருக்கலாம், இல்லை வந்து மில்ஸ், பெரிய காட்டன் மில்லாக இருக்கலாம், இல்லை கார்மெண்ட்ஸாக இருக்கலாம், கட்டிங் செக்ஷனாக இருக்கலாம், எனி ஒன், ஹோல்சேலாக இருக்கலாம், ஷோரூம்ஸாக இருக்கலாம். நம்ம நெசவாளர்லேருந்து பருத்திலேருந்து போவோம், விவசாயத்துலேருந்து ஆரம்பிப்போம். விவசாயம் தான் நமக்கு முக்கியம். செவ்வாய் பூமிக்காரகன், செவ்வாய் பூமிக்காரகன் விவசாய தொழிலாளர் நண்பர்களே, ரிஷபராசியா நீங்கள் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சி உண்டு. நீங்கள் எந்த பொருள் விவசாயம் பண்ணாலும் சரிதான், பூவாக இருக்கலாம், காய்கறியாக இருக்கலாம், பழமாக இருக்கலாம், தானியங்களாக இருக்கலாம். அப்போ நிச்சயமாக விவசாயிகளுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கும். ரிஷபராசியை பொறுத்தவரையிலும் விவசாய தோட்டங்கள் சரியில்லையா, தோட்ட பிரச்சனை இருக்கா, தோப்பு பிரச்சனை இருக்கா, அங்கெல்லாம் நான் பல இடங்கள்ல அதை சொல்வது உண்டு. இந்த காங்கேயம் சைடில் பெரிய தோப்பு வச்சுருக்காங்க, ஒரு ஆறு ஏக்கரில் தோப்பு வச்சுருக்காங்க. தோப்பில் வந்து பிரச்சனை, அடுத்த அடுத்த ஆடு மாடுகள் மா உள்ளே போனாலே இறந்து போயிடுது. ரெண்டு எருமை மாடு உள்ளே போய் இறந்து போயிடுச்சு, எருமை மாடு இறந்து போயிடுச்சு. இதெல்லாம் மிகப்பெரிய அபச குணங்கள். அதுக்கப்புறம் தென்னை மரம் பட்டு போச்சு, தீ விபத்து, இடி தாக்கியது. அப்போ இதெல்லாம் இடதோஷத்தின் அடையாளம். உள்ளே வந்து ஏதோ ஒரு அசுபசக்தி இருக்குதுன்னு அர்த்தம். இடதோஷத்தை செய்வினை தோஷத்தை குறிக்க உடனடியாக அங்கே இடதோஷ நிவர்த்தி பண்ணிக்கணும். அது வீடாக இருக்கலாம், கம்பெனி, நான் சொல்லக்கூடிய அது தோட்டம், விவசாய தோட்டம், அவங்களுக்கு அந்த மாதிரி சிம்டம்ஸ் காமிச்சது. அந்த இடத்துல அவங்களுக்கு இருக்கக்கூடிய தெய்வ சக்திக்கு முன் முன்னூட்டியே காமிச்சு கொடுக்குது. இதுபோல் மனித வாழ்க்கையிலே நம்ம எல்லாருக்குமே சாமி, நீங்கள் வழிபாடு செய்யக்கூடிய, நாம் வழிபாடு செய்யக்கூடிய சாமி ஏதோ வர ஒரு வகையில் நமக்கு முன்னோட்டமாக எடுத்து சொல்லும், ஏதோ ஒரு வகையில் ஒரு இண்டிகேஷன் கொடுக்கும், ஜாக்கிரதையாக இருந்துக்கோன்னு. நாம் அதை அலட்சியமாக விட்டுருவோம், போடா இவர் பெரிய இவர், அலட்சியம். ரிஷபராசி இது அலட்சியம். அவ முன்கூட்டியே எடுத்து சொல்லும். அது வீடாக இருக்கலாம், உங்கள் வீடாக இருக்கலாம், உள்நாடாக இருக்கலாம், வெளிநாடாக இருக்கலாம்.
நிச்சயமாக உங்களுக்கு சொல்லாமல் சாமி இருக்கவே மாட்டார். உங்கள் சாமி உங்களை காப்பாற்றாமல் இருக்கவே மாட்டார். காப்பாற்றுறது தான் தெய்வத்தின் வேலை. அதையும் மீறி நீங்கள் அலட்சியமாக இருப்பீர்களே ஆனால், இல்லை சாமி எனக்கு இப்படி தோணுது, உடனடியாக அந்த ஜாதகத்தை பாருங்கள், என்ன செய்யணும்னு பாருங்கள், அதை அறிந்து பரிகாரங்கள் செய்து கொள்வீர்களே ஆனால் இன்ப இன்பமே மகிழ்ச்சியாக இருக்கும். அப்போ ரிஷப ராசியை பொறுத்தவரையிலே அஷ்டமி வழிபாடு சிறப்பை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அஷ்டமி சமயத்தில் கால பைரவருக்கு தீபமேற்றி வழிபாடு செய்வது ரிஷபராசிக்கான அற்புதமான பரிகாரமாக அமைகிறது. காலபைரவர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. தேய்பிறை அஷ்டமி, வளர்பிறை அஷ்டமி, ரெண்டு அஷ்டமியும் காலபைரவர் வழிபாடுகள் செய்யுங்க. அதான் சொல்கிறேன், நீங்கள் இந்த சினிமா துறையாக இருக்கலாம், அரசியல் தலைவர்களாக இருக்கலாம், அரசியல் குடும்பமாக இருக்கலாம், அல்லது மீடியா துறையில் ஒர்க் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம், ஆன்மீக பெரியோர்கள் மடாதிபதிகளாக இருக்கலாம், ஆன்மீக பெரியோர்களாக இருக்கலாம். அப்போ உங்களுக்கு இந்த மாதிரியான மறைமுகமான பிரச்சனைகள், மறைமுகமான எதிரிகள் இருப்பார்களே ஆனால் நிச்சயமாக அதெல்லாம் வாராகிய வழிபாட்டில் தான் நம்ம அதை ஜெயிக்க முடியும்.
ரிஷபராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ராசியிலே தான் குரு இருந்தார். ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஜென்ம குருவாக இருக்கே, ஜென்மகுரு வனவாசன்றாங்களே, காட்டுக்கு போகிற நிலைமை ஏற்படுமே, வருமானம் வராதே, எந்த ஒரு வேலையும் செய்ய முடியாதே, சுறுசுறுப்பு போயிடுமே, சுகஸ்தானம் கெட்டு போய் உடம்பு உடல்நிலை வந்து கஷ்டமாக இருக்குமே, இப்படிலாம் இருந்திருப்பீங்க. சொல்லியிருப்பாங்க, அது கேள்விப்பட்டிருப்பீங்க, இப்படி தான் இருந்திருப்பீங்க. ஆனால் இப்பொழுது அந்த குருவோடு, அந்த ஜென்ம குருவோடு செவ்வாய் பகவானும் சேர்ந்திருக்கார். செவ்வாய் பகவான் சேர்ந்த உடனே குருமங்கள யோகம் ஏற்பட்டிருக்கு. குருமங்கள யோகம் ஏற்பட்டிருக்கும் போது உங்கள் ராசியில் அந்த யோகம் சேர்ந்திருக்கும் போது உங்களுக்கு மகிழ்ச்சியான விஷயம் தானே. இப்போது உங்கள் வீட்டுக்கு வராதவங்க வந்தாக்கா சந்தோஷப்படுவீங்க. ஒரு குருமார்கள் வராங்க, திடீர்னு யாரோ ஒருத்தர் வந்தார், போனார், உதவி கேட்டார், கொடுத்தீங்க போயிட்டீங்க, கடைசின்னு காண காண போயிட்டார். அப்போ பார்த்தா அவர் சித்தராக கூட இருக்கலாம். அந்த மாதிரி வராத உறவுகள் வருவாங்க, அவங்க மூலமாக நல்லா நடக்கும். அவங்க பெரிய பிரபலமாக இருப்பாங்க. அவங்களும் அவங்க வீட்டுக்கு வந்து போனால் எவ்வளோ நல்ல விஷயம். அது மாதிரி தான் இப்போது அந்த வீட்டில் உங்கள் வீட்டில் உங்கள் ராசிக்கு நடந்திருக்கு. அப்போது கண்டிப்பாக நல்லது நடக்கும். உங்களுடைய தன்னம்பிக்கை, துணிச்சல், தைரியம் எல்லாமே வந்துடும். எது வேணாலும் செய்ய தயாராக இருப்பீங்க, ரெடியாக நிற்பீங்க. டக்குன்னு அப்படி போய் டக்குன்னு வந்து நிற்பீங்க. அது மாதிரிலாம் நிற்பீங்க. நிறைய போட்டி பந்தயங்களை கலந்துக்கலாம், வெற்றி பெறலாம், எல்லோரும் பார்த்து பாராட்டுற அளவுக்கு நடந்துக்கலாம். இது மாதிரி பண்ணலாம். தைரியமாக செய்யக்கூடிய எந்த ஒரு தொழிலாக எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் கண்டிப்பாக நல்லது நடக்கும். துணிஞ்சு கேட்பீங்க. ஒரு ஒரு இடத்துல ஒரு பிரச்சனை நடக்குது, அங்கே இது வரையும் போயிட்டு கண்ணு காணாமல் போயிட்டுருப்பீங்க. இப்போ உள்ள காலகட்டம் டக்குன்னு நிற்பீங்க, என்னென்னு கேட்பீங்க, அவருக்கு உதவி பண்ணுவீங்க. நியாயமான முறை, அவருடைய கோரிக்கை நியாயமாக இருந்தால் அவருக்கு கூட வந்து அவருக்கு குரல் கொடுப்பீங்க, போராடுவீங்க, இது மாதிரிலாம் பண்ணுவீங்க. அப்போ உங்களுக்கு தான் அந்த பேர் கிடைக்கும், பெருமை கிடைக்கும், உங்களுக்கு அவர் மூலியமாக உதவி கிடைக்கும். இது உண்டு, கண்டிப்பாக உண்டு. நம்ம ஏனோ தானே போயிட்டா நம்ம பாட்டுக்கு நம்ம வேலை உண்டு நம்ம உண்டு போனோம்னா ஒரு பிரச்சனை. உங்களுக்கு இப்போ நல்லா இருக்க நேரம், நீங்கள் அந்த மாதிரி நடக்கும்போது தட்டி கேட்டால் உங்களுக்கு நல்லது நடக்கும்னு சொல்லியிருக்கேன் இல்லையா, அப்போ ஏன் கேட்கக்கூடாது? அதனால் கேட்கலாம். தைரியமாக நீங்கள் எடுக்கும் முடிவு எல்லாமே வெற்றி பெறும். உங்கள் ராசியில் அந்த குருவும் செவ்வாயும் சேர்ந்துருக்கனால நல்ல விஷயங்கள் தான் நடக்க போகுது. பிரபலமாக போகிறீங்க, பேசப்பட போகிறீங்க. பேசு பொருள்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒருத்தர் ஒரு ஒருத்தரை பற்றியே ஒரு கா அடிக்கடி வந்துக்கிட்டே இருந்ததுன்னா என்ன சொல்கிறோம், வைரலாக என்று இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். அவரை பற்றி வைரல் ஆகுதுப்பா, எல்லா டிவியில் வராரு, எல்லா இதில் சேனல்லையும் வராருப்பா அப்படின்றோம் இல்லையா? அது மாதிரி விஷயம் தான் இப்போ நடக்க போகுது உங்களுக்கு. அதனால் அதை அறிஞ்சு நீங்கள் நடந்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக இதுலேருந்து வெற்றி பெறுவீங்க. இது இல்லாமல் அந்த செவ்வாய் பார்க்கக்கூடிய இடங்களான நாலு ஏழு எட்டு இந்த மூணு இடத்தையும் பார்க்குறாரு. உங்கள் ராசிக்கு நாலு ஏழு எட்டை பார்க்குறாரு. அப்போ நாலாம் இடத்தை பார்க்கும்போது பூமி சம்மந்தப்பட்ட லாபம் கிடைக்கும், வீடு கட்டுவீங்க, அதுக்குண்டான முயற்சியில் இறங்குவீங்க, இல்லை குரூப் மூலியமாக கூட வாங்குவீங்க. நான் சொல்லி கேட்கணும்னு சொல்லியிருக்கேன் பல பதிவுகளில். உங்களால் வாங்க முடியலனா கூட, இந்த ஜாதகப்படி இல்லைனா கூட மொத்தமாக குரூப்பாக சேர்ந்து வீடு வாங்குவாங்க, குரூப்பாக சேர்ந்து இடம் வாங்கி போடுவாங்க. அந்த மாதிரி இதில் கலந்துக்கலாம். அது இப்போ உள்ள நேரம் இப்போ உங்களுக்கு. அப்போ குரூப்பாக சேர்ந்து இடம் வாங்கி போடும்போது உங்க கூட வேலை செஞ்சவங்களாக இருக்கலாம், அக்கம் பக்கம் வீட்டாராக இருக்கலாம், இல்லைனா ஒரு அசோசியேஷனில் இருக்கும்போது அங்கே நீங்கள் வாடகை வீட்டில் இருக்கிற மாதிரி இருக்கும். அப்போது அவங்களாம் சேர்ந்து ஒரு இடம் வாங்கி போடும்போது நீங்களும் அதில் சேர்ந்து இடம் வாங்கி போட்டுக்கலாம். இல்லை அவங்கள வீடு வாங்குறாங்கன்னா, கட்டின வீடு வாங்குறாங்கன்னா நீங்களும் கூட சேர்ந்து வாங்கிக்கலாம். இஎம்ஐ இப்போ தான் வசதி வாய்ப்பு நிறைய வந்துச்சு, தவணை முறையெல்லாம் வாங்கிக்கலாம். அப்போது அது மாதிரி உங்களுக்கு பூமி லாபம், வீடு லாபம் கண்டிப்பாக கிடைக்கும். இது மாதிரி வாங்கிக்கலாம். சொந்த பந்தவங்கள உதவிகள்லாம் வந்து உதவியாக இருப்பாங்க. நாலு இடம் போய் பார்த்துட்டு வருவீங்க. கல்வியில் வந்து வளர்ச்சி அடையும். முடியாத முயற்சி எடுத்து தேர்ச்சி பெறுவீங்க. கஷ்டமாக இருக்கும், ஐயோ நான் மார்க் போயிடுச்சு, அதில் கம்மி ஆகிட்டோமே, இதில் வீக்காக இருக்குமே, இந்த சப்ஜெக்டில் வீக்காக இருக்குமே அப்படி தான் நினச்சிருப்பீங்க. இப்போ எல்லாமே இருந்து நல்ல நிலைமைக்கு வந்துடுவீங்க. அதில் அந்த சப்ஜெக்டை எழுதி பாஸ் பண்ணி தேர்ச்சி பெறுவீங்க. இல்லை போனால் ஒரு சப்ஜெக்ட் எழுதினாலே எந்த சப்ஜெக்ட் போயிடுச்சோ அதை மட்டும் எழுதி பாஸ் பண்ணலாம். அந்த மாதிரி இப்போ நடைமுறைக்கு வந்திருக்கு. இப்போ அது மாதிரி நீங்கள் தேர்ச்சி பெற்று அதில் முன்னேற்றம் அடைவீங்க. இது மாதிரிலாம் நடக்கும். அது இல்லாமல் கணவன் மனைவி உறவு நல்லாயிருக்கும். ஒரு நேரம் பிரச்சனை இருந்தால் கூட ஒரு நேரத்தை சரியாயிடும், நீங்களே தீர்த்துப்பீங்க. ஏன்னா எப்பவுமே ஒரு யோகம் ஏற்பட்டிருக்கும் போது செவ்வாய் ஏழாம் வீட்டை பார்க்குறது அவ்வளோ சரியாக இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. அது ஜாதகப்படி இருந்தாலும் சரி, கோச்சாரப்படி இருந்தாலும் இருந்தாலும் அவர் குருவுடன் சேர்ந்து பார்க்கிறார். அதுதான் முக்கியமான விஷயம். அப்போது குருவோடு சேர்ந்து பார்க்கும்போது கண்டிப்பாக நீங்கள் யாருடைய உதவி இல்லாமல் சேர்ந்துருவீங்க. பிரிஞ்சிருந்திருப்பீங்க, மற்றவங்களால பிரிஞ்சிருப்பீங்க. இப்போ நீங்களே தானே சேர்ந்துப்பீங்க. ஏன் நம்ம ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்கணும்? உங்கள் மனைவி ஃபோன் போட்டு பேசுவாங்க, ஏங்க நம்ம இப்படி பிரிஞ்சிருக்கணும், நான் எங்கள் அம்மா வீட்டில் இருக்கேன், நீங்கள் உங்கள் அம்மா வீட்டில் இருக்கீங்க, வாங்க நம்ம இப்போ குடும்பம் நடத்தலாம், ஓ நம்ம பிரச்சனை நம்மளே பார்த்துக்கலாம், எதுக்கு மற்றவங்க தோணை அப்படின்னு கேட்பாங்க. அதே தான் நீங்களும் அவங்களுக்கு சொல்லுவீங்க. அப் அதுக்குண்டான காலகட்டம் தான் இப்போ வந்திருக்கு. அப்போ கண்டிப்பாக குடும்பம் ஒன்று சேரும், கணவன் மனைவி ஒற்றுமை மேலோங்கும். இது மாதிரிலாம் நடக்கும். இது மாதிரிலாம் நடக்க போகுது.
அது இல்லாமல் உங்களுடைய கூட்டாளிகள் இருப்பாங்க இல்லையா, தொழில்லையும் சரி வியாபாரத்துலையும், அவங்களாம் வந்து கூட பிரச்சனையில் இருந்திருப்பாங்க, கருத்து வேறுபாடாக இருக்கும், யாரோ ஏதோ சொல்லி உங்கள் உங்கள் மேலே கோமா இருந்திருப்பாங்க, அதெல்லாமே நீக்கப்படும். நீங்கள் எதை ஒன்று சொல்லியிருப்பீங்க, ஆனால் அது உங்களுக்கு தவறான பட்டிருக்கும். அப்போ அதை விளக்கணும். அதுதான் முக்கியமான விஷயம். எல்லாருமே எந்த ஒரு உறவாக இருந்தாலும் நட்பாக இருந்தாலும் பிரியறது என்ன தெரியுமா? மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், தவறான புரிதலால் தான் பிரிஞ்சு போகிறாங்க. அதை வந்து ஒரு சந்திப்பு நிகழும்போது ஒரு நல்லது கெட்டது நடக்கும், அதில் கம்திப்பீங்க. சந்திப்பு நிகழும்போது இது மாதிரி இது மாதிரி விஷயம், இதனால தான் நான் உங்கள் மேலே கோவப்பட்டேன் அப்படி சொல்லிட்டிங்கன்னா, நான் இப்படி தான் நடந்தேன், நான் இப்படி தான் சொன்னேன், நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க இப்படி சொல்லிட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒன்றே மன்னிக்கப்படும். மனுஷனிலிருந்து மன்னிக்கப்படும் தானே, மன்னிப்பும் மறப்போம், அது நம்ம மக்களுடைய தாரக மந்திரமாக சொல்லப்பட்டிருக்கு. அதனால் அப்போது வந்து கண்டிப்பாக ஒற்றுமையை மேலோங்கும். திருப்பி ப பிரிஞ்சு ஒன்றா சேர்ந்துருவீங்க, அப்போ கண்டிப்பாக நல்லதாக நடக்கும். இது மாதிரிலாம் நடக்க போகுது உங்களுக்கு. அது இல்லாமல் எட்டாம் இடத்தையும் பார்க்கறனால திடீர் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வந்து வீட்டுக்கு வந்து சேரும். பயணங்கள் வந்து கொஞ்சம் பயணங்களை கொஞ்சம் பொருட்கள் வந்து மிஸ்ஸிங் ஆகிறது வாய்ப்பு இருக்கனால அதில் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். மற்றபடி ஜாக்கிரதையாக போய்ட்டு ஜாக்கிரதையாக வரணும். அந்த டிரைவிங் பண்ணும்போது கொஞ்சம் பார்த்து பண்ணணும். இல்லை நம்ம மற்றவங்கள மூலிமா டிரைவிங் பண்ண வச்சோம்னா அவங்கள கவனித்து ஒன்று நடந்துக்கணும். அந்த ஓட்டுநருக்கு தேவையான உதவிகள் செய்யணும், அதுதான் முக்கியம். இப்போ இரவு நேரம்லாம் பண்ணி பண்ணிட்டுனாங்க தொடர்ந்து அவங்கள ஓட்ட சொல்லக்கூடாது, கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க சொல்லணும். ஒரு டீ காஃபி வாங்கி கொடுக்கலாம், ஒரு அவருக்கு வந்து கொஞ்சம் டயர்டாக்க ரெஸ்ட் எடுக்க சொல்லலாம். இது மாதிரிலாம் பண்ணணும். இது இல்லாமல் தொடர்ந்து ஓட்டினா தான் பிரச்சனை வரும். அப்போது அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கணும். இதெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. இது இல்லாமல் உங்களுக்கு மர்மமான மறைமுகமான எதிர்ப்புகள் இருந்தால் கூட அதெல்லாம் விலகிடும். இப்போது இது இல்லாமல் மறைந்த பொருள் கிடைக்கும், அதுதான் முக்கியமான விஷயம். அதை இப்போ இந்த பதிவில் சொல்கிறேன். உங்களுக்கு ஒரு பொருள் காணாம போயிருக்கும், அது கண்டிப்பாக கிடைக்கும். அது பல வழிகள் இருக்குது கிடைக்கிறதுக்கு. ஒரு கோயிலில் போய் கேட்பீங்க, அது தெய்வ சக்தி மூலமாக இங்கே இருக்குது, இங்கே தான் இருக்குது அப்படின்னு சொல்லப்படும். அது மூலமாக கிடைக்கும். அருள்வாக்கு மூலமாக கிடைக்கப்படும். இல்லைன்னா உங்கள் கனவுல வந்து கே தெரியப்படும். இது மாதிரிலாம் சொல்லுவோம். இல்லைன்னா ஒரு நட்பு ஒரு பிரிஞ்சிருப்பாங்களா, அவங்க சேருவாங்க இல்லையா, அப்போ சொல்லியிருக்கேன் இல்லையா, ஒரு நல்ல கடையில் சேருவாங்க. அப்போ சேரும்போது, எப்பா நீ ஒரு பொருளை தொலைச்சிட்டுன்னு சொன்னியே, அது அந்த இன்னொரு சொல்கிறேன் நான் இந்த ஃப்ரெண்டு வீட்டில் தான்ப்பா இருக்குது, இந்த ரிலேஷன் வீட்டில் தான் இருக்குது, நான் பார்த்தேன்ப்பா, எனக்கு தெரியும்பா, நம்ம அதுக்குள்ளே தான் பிரிஞ்சிட்டுமே, சண்டை போட்டுமே, அதனால நான் மறந்துட்டேன், விட்டுட்டேன், சொல்ல மறந்துட்டேன், இப்போ ஞாபகம் வந்து சொல்கிறேன்ப்பா, அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு உடனே போய் அந்த பொருளை நீங்கள் அவரும் கூட வருவார், வந்து அந்த பொருளை எடுத்துப்பீங்க. காணப்போன பொருள் கண்டிப்பாக கிடச்சிரும். அப்போ எவ்வளோ பெரிய விஷயம் அது. அதெல்லாமே இப்போ நடக்க போகுது. அதனால் இந்த நல்ல விஷயம் நடக்க போகுது. இறை வழிபாடு பண்ண பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக லக்ஷ்மி அம்மன் வழிபாடு, முருகர் வழிபாடு இதெல்லாமே பண்ணலாம். தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கணும். செவ்வாய்க்கிழமை பண்ணலாம், வியாழக்கிழமை பண்ணலாம், வெள்ளிக்கிழமை பண்ணலாம், இது மாதிரி பண்ணிட்டு வரலாம். தான தர்மங்கள் பண்ணும்போது ஆதரவற்ற குழந்தைங்களுக்கு இது மாதிரி உதவி ஒத்தாசை பண்ணலாம். இது எல்லாமே நம்ம சகோதர சகோதரிகளுக்கு உதவி பண்ணாலுமே நல்லது தான். அதுவும் நல்ல விஷயமா சொல்லப்படுது. ஏன்னா செவ்வாய் வந்து சகோதரக்காரங்க சொல்கிறதுனால நம்ம ஏழ்மையில் இருப்பாங்க, நம்ம தம்பியோ அண்ணனோ ஏழ்மையில் இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி நேரத்தில் உதவி பண்ணி அவங்கள கைத்து கூடலாம், அவங்கள முன்னேற்றத்துக்கு வழி பண்ணலாம். அப்போ அவங்க கண்டிப்பாக நல்லது நினைப்பாங்க. பிற்காலத்தில் நம்மளுக்கு அவங்க ஒரு உதவி செய்கிறதுக்கு வாய்ப்பு உருவாக்கப்படும். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். இது மாதிரிலாம் செய்யக்கூடிய அமைப்பாக இப்போ இருக்குது.
தான தர்மங்கள் பண்ணும்போது உடம்பு சரியாதவங்களுக்கு தான தர்மம் பண்ணலாம். விபத்துகள் ஏற்பட்டு உதவி இல்லாமல் இருப்பாங்க, ஃபஸ்ட் எய்ட் மட்டும் தான் கிடச்சிருக்கும், மற்றபடி அவங்களுக்கு தொடர்ந்து சிகிச்சை பண்ண முடியாது. ஏன்னா கேட்டால் பணம் இல்லைன்னுவாங்க. சரி நாங்கள் டிஸ்சார்ஜ் ஆகிறோம்னு சொல்லுவாங்க. அப்போது அப்படிலாம் கேள்விப்பட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் தொடர்ந்து அவங்களுக்கு உதவி உதாசம் பண்ணலாம். யார் மூலியம் உங்கள் மூலியமாக பண்ணலாம் கூட ஷேர் பண்ணி பகிர்ந்து நாலு பேர்கிட்ட உதவி வாங்கி நீங்கள் செய்யலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தால் உங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும்னு சொல்லிட்டு இந்த செவ்வாய் பெயர்ச்சி உங்களுக்கு எல்லா வகையிலுமே ஏற்றமாக தான் இருக்கும்.